I've been speaking for a long time for the country, but not in this house. Yes, sir. But uh, I'm very happy. I hope it makes them happy. If it doesn't, well, that's democracy for you. Democracy இப்படித்தான் இருக்கும். விவாதங்கள் தொடர வேண்டும். உயிரே உறவே தமிழே. இப்போ போயிட்டு வந்தோம். இது எல்லாரும் கொண்டாடுறாங்க. இது நம்ம அவ்வளோ குதூகலிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ என்ன பேசியிருக்கோம் பட்ஜெட் செஷனில்? எனக்கு பட்ஜெட்டை பற்றி ஒன்றும் தெரியாது, அதை விட முக்கியமான விஷயம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அதுதான் முக்கியம் என்னை பொறுத்தவரையிலும். பணம் வீங்கிக்கிட்டே இருக்க போகுது. அது கோவிடை விட ஆபத்தான நோய் பரவும். அதுதான் நமக்கு முக்கியமானது. அது பரவலுக்கு யார் உதவி பண்ண போகிறாங்கன்னா நாம தான். ஏன்னா ஓட்டு போட போனால் சார், ஆனால் பேர் இல்லைன்ட்டிங்கன்னா தோத்ததாக தான் அர்த்தம். உங்களுக்கு புரியுதுங்களா? அதனால் தீவிரமாக ஒர்க் பண்ண வேண்டிய நேரம் இது. எல்லாருக்கும் சொல்கிறேன் நான். அதில் கோபங்க கோபதாபங்கள்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுருங்க. ஒதுக்கி வச்சுட்டு பூத்து பார்க்குறதெல்லாம் முக்கியம். நான் எனக்கு எழுப்ப வேண்டிய குரல்லாம் எழுப்பிட்டேன் நான். இது சும்மா வாக்குவாதம் பண்ணுறதுக்கு இல்லை அந்த அரங்கு. அது மேலோர் சபை, அப்படித்தான் இருக்க வேண்டும். ஆங்கிலத்தில் சொன்னால் it's Appar house, Sundarar house இல்லை. அதான் நம்ம இப்போ we have some work. நிறைய பத்திரிகைகளில் தாறுமாறு. நான் உங்ககிட்டலாம் கெஞ்சி கேட்டுக்கிறது என்னன்னா, எதிரியை மதிக்கலைன்னா ஜெயிக்கவே முடியாது. முக்கியமாக அவங்களோட வீக்னஸை மதிக்கலைன்னா ஜெயிக்கவே முடியாது. அது பார்த்துக்கலாம், அது தோற்றுருவாங்கங்கிறது கிடையவே கிடையாது. நமக்கு புறமுதுகு காட்டாமல் இருக்கணும். நமக்கு யாரும் காது கட்டுக்கக்கூடாது. அதுக்காக அவங்களுக்கு நம்ம மூக்கு குத்தக்கூடாது. அது பண்ணிகிட்ருக்கீங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க. நமக்குன்னு ஒரு தரம் இருக்குது. அவங்க பண்ணுறாங்கங்கிறதுக்கு அதுக்கு பதில் நியாயமாக அடித்தோம்னு வச்சுக்கோங்க, அவங்கள ஓச்சிடலாம். ஒரு பெரிய ஆள் வந்து, டேய் தம்பிகளா என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, உட்காருங்கப்பா, என்ன வேணும்னு கேட்குறதுக்கு ஒரு குரல் இல்லை இப்போ. அது நீங்களாக மாறணும். அதுக்கு வெள்ளதாடி தான் வேணுங்கிற அவசியம் இல்லைங்கிறேன் நான்.
இல்லையா? இப்போ நெட்டெல்லாம் பார்க்குறேன் நான். பா பா பார்க்குறது வந்து எனக்கும் எல்லாமே சீரியஸாக இருந்தால் எனக்கு போர் அடிக்கும். எனக்கு காமெடி பிடிக்கும். அதனால் நான் இப்போ இந்த நெட்டில் வர்ற என்னை திட்டுறதெல்லாம் நான் பார்த்துட்ருக்கேன். அதுல கோவப்பட்டுறாதீங்க நீங்கள். ஏன்னா நமக்கு நம்ம பலம் தெரியும்னா எதுக்கு கோவப்படணும்? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஆ பதில் சொல்லணும். ஆனால் அது அதாவது நான் இப்போ பேரெல்லாம் சொல்ல விரும்பலை. அவங்கள அவமானப்படுத்துகிறதோ அவங்களோட பர்சனல் லைஃப்பை கொண்டு வர்றதோ, என் பர்சனல் லைஃபு ஓப்பன் புக்கு. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நான் சொல்லுவேன். ஏன்னா இனிமேல் மறைக்க முடியாது, வாழ்ந்துட்டேன். அதனால் இனிமேல் அதை மறைக்க முடியாது. பட் மறைக்கிறவங்கள நம்ம அதை போய் குத்தக்கூடாது. இந்த வர்மாடி விளையாடுறதுக்கு இது வந்து மல்யுத்தமோ போகிறோ கிடையாது, இது டெமோக்ரஸி இது. அதனால் உங்ககிட்ட நான் சொல்கிறது இப்போ இன்னும் கூட சூடு ஜாஸ்தி ஆகும். கோபாலகிருஷ்ண காந்தி என்ன சொன்னார்? அச்சம் அச்சம் தவிர ஆண்மை தவறில், அவ்வளோதான். அதுவும் அந்த தமிழ் ஆளுமை நமக்கு இருக்குது, நம்பிக்கை இருக்குது. நாம் செய்கிறது நல்ல வேலை தான் அப்படிங்கிறது நாற்பது வருஷமாக நமக்கு நம்பிக்கை இருக்குது. என் கூட வேலை செஞ்சவங்களுக்கு அது தெரியும். அதே நம்பிக்கை தான் இருக்கணும். அன்னைக்கு கேலி பண்ணாங்க இல்லையா, என்னடா இவங்க ஆகாயத்தாமரை அகற்றிட்டா அது அரசியல் ஆகிடுமான்னு. நம்ம பசங்கள்லாம் சாக்கடை கழுவிட்டா அரசியல் ஆகிடுமா, நாங்கள் ரோடு போடுவோம் நாங்கள். ஆனால் ஒரு ரோடுன்னு சரியாக நிற்கல. அவங்க போட்ட ரோடெல்லாம் சாக்கடை ஆகிடுச்சு இல்லையா? அது நம்ம பார்க்குறோம் இந்தியா பூரா. தமிழ்நாடு இப்போ இன்னைக்கு வந்து இந்த நிலைமைக்கு இருக்குன்னா யாரோ தெளிவாக இருந்திருக்காங்க ஓட்டர்ஸில். நான் டிஎம்கேவை பற்றி பேசவே இல்லை. அவங்க கட்சி அவங்களுக்கு போராடுவாங்க, அது மட்டும் போதுமா? என் ரசிகர்களுக்கு நான் எப்பவுமே சொல்லுவேன், சினிமா என்ன சார் இது ஒரு மாதிரி சுமாராக போயிடுச்சு அன்பே சிவம்னா, ஆமாம் நீங்கள் மாத்திரம் கொண்டாடினா வெல்லாது, நாங்கள் பாரு எல்லாத்தையும் ஜெயிச்சிருவோம், நீங்கள் நீங்களும் கத்திருக்கீங்க. அப்படி நடக்காது. மற்றவங்க வந்தால் தான் கட்சியும் பெருக்கும். இது இதான் உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கிறது நான். இப்போ வர ஆரம்பிப்பாங்க, ஏன்னா குரல் கேட்கல. இப்போ எல்லாத்துக்கும் நானே கத்திட்டு இருக்க முடியாது. ஏன்னா அந்த டெல்லி பொல்யூஷனில் ரொம்ப கத்தினா இப்போ எனக்கே நெஞ்சு கட்டிக்கும். நெஞ்சில் ஈரம் இருக்கணுமே கூட தவிர சளி இருக்கக்கூடாது. இது இப்போ இது என்னங்க
இப்படிப்பட்ட லெவலில் தான் சார் எதிர்வினைகள் வந்திருக்கு.
சார்? வாங்க நம்ம நேரம் பேசிடலாம், கிட்ட கிட்ட வாங்க. இப்போ இது வந்து ஒரு ஸ்லோகன் மாதிரி இதில் பிரித்து எடுத்துக்கங்க நீங்கள். என்னென்ன உங்களுக்கு பயன்படுதோ அது. இது கோவம்தான், ஆனால் எப்படி படணுமோ அப்படி படுறேன் நான். என்றும் இனவெறிக்கு எதிரான குரல் நமது.
என்றும் இனவெறி இனவெறிக்கு எதிரான குரலே நம்முடைய நாளையை நமதாக்கும். அதற்கு எதிராய் எழுந்தவர்கள் பட்டியலை மூளையில் பதித்து இன்றும் நாக்கு நுனியில் வைத்திருக்கும் உலக அறிஞர்களை, தமிழர்களை படித்திருக்கிறேன். அவர்களை தொட்டு எழுதியும் இருக்கிறேன். அவர்களில் சிலர் அவர்கள் எழுதும் கையால் என்னை தொட்டிருக்கிறார்கள். காந்தியார், Einstein, Chaplin, Periyar, Martin Luther King, Anna, Kalaignar, Kalaivanar, N S K, Mandela. எழுந்தவர் பட்டியல் மூச்சு முட்டும் வரை நீளும். வீழ்ந்தவர் பட்டியல் அதைவிட நீளம். வீழ்ந்தவர் விட்டு சென்ற எச்சங்கள் இன்று மன்றத்தில் எம்மை நம்மை சுட்டிக்காட்டி எடுத்துக்காட்டியும் பேசுகிறார்கள். பேசட்டும், அந்த மொழி எனக்கு மட்டும் சொந்தமல்லவே. அவர்கள் அதை பேசக்கூடாது என்று நான் தடை போட்டது கிடையாதே. பேசி பார்க்கட்டுமே அவர்களும். ஆம், பேசி தோற்றவர்கள். ம் பேசி தோற்றவர்கள். எப்படி இப்படி சரளமாக வருதுன்னு ஆச்சரியமாக இருக்குல்ல. இது கலைஞர் வசனம். மறந்துருப்பாங்க பல பேர். நான் சின்ன வயசில் படித்தது மறக்கலை. கிராக்கு கூட அதை மறந்துருச்சுங்க. ஆனால் கிராக்கு பணிவுள்ள ஒரு கருவி, தவற்றை ஒப்புக்கொண்டது. அவர்கள் அந்த வகையல்ல. அகந்தை பிடித்து அதை ஆறத் தழுவியவர்கள். அகந்தை வீழும். சின்ன வயதில் நான் மனனம் செய்த அந்த இளமை மாறாத வசனம் என் முதுகே முதுமை நெருங்கையில் ஒருவேளை மறந்திருக்கக்கூடும் என்பதால் கிராக்கில் கலைஞர் வசனத்தை வரி பிசகாமல் சரியாக சொல்வதற்காக தேடினேன். அங்கு அது இல்லை. உங்களை கடிவது போல் அவர்களை கடிந்தது போல் கடிந்தேன் கிராக்கையும். என்ன ஆச்சரியம் பாருங்க. அந்த மொழி எனக்கு மட்டும் சொந்தம் இல்லையே, நீங்களும் பேசி பழகுங்கள்னு ஒரு வரி இருக்குமே ஐயா கிராக்கு. எங்கேயா போச்சு? பார்ட் மிஸ்ஸிங் ஒய் அப்படின்னு கேட்டேன். கிராக்கு நாக்கை கடித்து கொண்டது. ஆமாம், நீங்கள் சரியாக சொன்னீர்கள். அந்த வரிகள் ராஜா ராணி படத்தின் சாக்ரடீஸ் நாடகம் இரண்டாவது காட்சியில் வரும். தீர்ப்பு சொல்லுவாங்க, அப்போ வரும். அது மிக முக்கியமான பகுதி. என் முந்தைய பதிலில் அது சுருக்கமாக விடுபட்டு விட்டது, மன்னிக்கவும் அப்படின்னது கிராக்கு. கிராக்கே, கலைஞரும் நானும் உன் பணிவை மெச்சினோம், வாழ்க பிழையின்றி. இது அவங்களுக்கு இந்த பாஷையெல்லாம் புரியாது. அதனால உபயகுச்சலோபரி தண்டம் சமர்ப்பித்த விஞ்ஞாபனம். தமிழ் பண்டை மொழி கவைக்குதவாது, ஏஐ எமக்கு எல்லாம் சொல்லும் என்று மார்தட்டிய என் ஹிந்தி தம்பியின் பார்வைக்கு. தமிழ் தெரிந்தவர் யாரிடமேனும் ஆங்கிலத்திலோ அல்லது இன்று வழக்கில் இல்லாத உங்கள் மொழியிலோ பெயர்த்து கொள்ளுங்கள். தமிழ் வாழ்கிறது, வாழும் நலமுடன். உங்கள் நான் உங்களுக்கும் தான். வணக்கம்.